ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் வீடியோ பார்த்து பாட்டியும் கங்காவும் ஷாக்கில் இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு குமரன் வராரு. என்னங்க இந்த வீடியோலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவ்வளோ நான் சீரியலில் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் பாட்டியும் சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து சாரதாவும் நர்மதாவும் வராங்க. இதுக்கப்புறம் தான் அந்த சீரியல் இவங்க வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கங்கா வந்து கோவமாக பேசுகிறாங்க. குமரன் வந்து பொசசிவ்ல தான் இப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தோஷமா இருக்குது. அந்த பிளேஸ்ல இருந்து நான் ஷூட்டிங் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பும் போது விஜயை பார்க்குறாரு. விஜய் வந்து கேட்குறாங்க, உங்க மிஸ்ஸஸ் கிட்ட சொன்னீங்களான்னு சொல்லிட்டு. அவளே சர்ப்ரைஸாக டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்கிறாங்க. உங்க ஆள் வேற டெரரு, பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்துக்கலாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கிளம்புறாரு. குமரனுக்கு வந்து கதாநாயகன் ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகுது. குமரனை பற்றி ஷார்ட்டாக சொல்ல சொல்கிறாங்க. குமரன் வந்து என் பேரு குமரன், கொடைக்கானல்ல இருந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எப்படி உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, உங்க லட்சியம் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னால் என் ஒய்ஃப் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா, அவளை வந்து நான் வசதியாக வாழ வைக்கணும், இதில் நான் கிளிக் ஆகிட்டேன்னா எனக்கு நல்லா காசு வரும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இதில் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. குமரனோட மிஸ்ஸஸை வந்து கூப்பிடுறாங்க. இல்லை அவங்க இங்கே வரல, அவங்க டிவியை பார்த்து சர்ப்ரைஸாக தெரிஞ்சுக்கிட்டோம்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து தாத்தாவுக்கு விஜய்க்கும் சாப்பாடு பரிமாறுறாங்க. விஜய் வந்து சொல்றாரு, நீயும் உட்காரு பேசிக்கிட்டே சாப்பிடலான்னு சொல்கிறாங்க. காவேரியும் உட்காந்து சாப்பிட்றாங்க. தாத்தா வந்து ரெண்டு பேரும் ஆஃபீஸ்க்கு போறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. விஜய் வந்து இல்லை வெண்ணிலாவை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ் போறேன்னு சொல்கிறாங்க. காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. தாத்தா வந்து காவேரியை கூப்பிடுறாங்க. காவேரி வந்து அப்படியே ஸ்டன்னாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னம்மா ஆச்சு, ஒன்னதான் கூப்பிடுறேன்னு சொல்கிறாங்க. விஜய் வந்து என்னாச்சு காவேரின்னு சொல்கிறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து நார்மலாக இருக்கமே காமிச்சிக்கிறாங்க. Thank you.